கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ் இருந்துங்க ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் ஒரு தொண்ணூறு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டரில் புக்குளங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஏழு கிலோமீட்டருங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்துங்க ஒரு இரநூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து பஞ்சாயத்து மண் ரோடு பேசுங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது டு நாற்பது அடி அகலம் வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இதே உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இதோட அகலம் வந்து முப்பது டு நாற்பது அடி அகலம் வருங்க. கூடிய சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் தென்னந்தோப்பு நடுவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணியாகும் இந்த ஏரியாலிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட்டுங்க.